Indraya rasi palan. July மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆனி மாதம் பத்தொன்பதாம் நாள் புதன்கிழமை, ரோகிணி நட்சத்திரம், தேய்பிறை துவாதசி திதி காலை ஏழு மணி பன்னெண்டு நிமிடம் வரை, அதன் பிறகு திரையோதசி திதி, சித்த யோகம், துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. ராகு காலம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு சந்திரன், மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை, அதுவும் சந்திரன் உச்சபலத்தோடு இருக்கிறதுனால ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் மட்டும் இல்லைங்க, ஸ்திர சொத்துக்கள் லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்துல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சொந்த வீடு வாங்குறதுக்கு, இல்லை சொந்த வீட்டுக்கு பால் காய்ச்சி பால் காய்ச்சின வீட்டுக்கு குடித்தனம் போகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் ஏற்படும். இது உங்களுக்கு சந்தோஷமான நிகழ்வுகளாக இருக்கிறதுனால மன நிம்மதியும் பெருமையும் ஏற்படுகின்ற, பெருமிதம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் தேவைகள் பூர்த்தியாகும். மன அமைதி ஏற்படும். சந்தோஷமான குடும்ப சூழ்நிலை ஏற்படும். பண வரவில் இருந்த தொய்வுகள் விலகி உங்களுடைய வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக எதிரிகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல இருக்கிற கவலைகளை போக்கக்கூடிய நல்ல செய்திகள் வருகின்ற ஒரு சிறப்பான நாள். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் ஏற்படும். ஐந்தாம் வீட்டு அதிபதி சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால படிப்பு சார்ந்த பயம் இருந்ததுன்னா இன்னைக்கு தெளிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரிகளுக்கு அரசாங்கத்தின் மூலமாக லாபங்கள் பெருகினாலும் அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தடுமாற்றமும் கவலையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கிறதுனால செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா முன்கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ரிஷப ராசி. ராசியில குரு சந்திரன் சேர்க்கை, கஜகேசரி யோகம். சந்திரன் உச்சபலத்தோட ரோ ரோஹிணி நட்சத்திரத்துல இருக்காரு. அதனால உங்களுக்கு மனோபலம் அதிகரிக்கும், காரிய வெற்றி ஏற்படும். எடுத்த காரியத்துல மட்டும் இல்லாம, உங்களுடைய காரியத்துல மட்டும் இல்லாம அடுத்தவங்களுடைய விஷயத்துக்கும் நீங்கள் எடுத்து கொடுக்கக்கூடிய அட்வைஸ், ஐடியாஸ் சக்சஸ்ஃபுல்லா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
கா கண கணவன் மனைவி உறவுல இருந்த சங்கடங்கள் விலகிறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தினாலும் வாழ்க்கை துணை செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களின் தேவைகளுக்காக உதவிகள் செய்வீர்கள். அதனால கையிருப்புகள் கரையும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று சஞ்சலங்கள் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்துல வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையுடன் மனஸ்தாபத்தை போக்குவதற்குண்டான முயற்சிகள் ஓரளவுக்கு நன்மையை ஏற்படுத்தினாலும் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மனதிற்கு பிடித்தவர்களுடன் இனிமையாக பேசி சந்தோஷமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் இருந்ததுன்னா அது உங்களுக்கு செலவுகளை கொடுக்கும், அலைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் மனசுல எந்த விதமான கவலையும் இருக்காது. மனசுல தைரியம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அனுகூலத்தை ஏற்படுத்தி மேல் படிப்புக்குண்டான முயற்சிகளில் வெற்றி வாகை சூடக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிதுன ராசி. விரயஸ்தானத்துல குரு சந்திரன் சேர்க்கை. ஆறாம் இடத்திற்கு இந்த இரண்டு கிரகங்களின் பார்வை. இரண்டாம் வீட்டு அதிபதி ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கடன் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு கடன்லாம் அடைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். அதாவது ஒரு ஒருத்தருக்கு வந்து கடனை எப்போ அடைக்கணுங்கிறது இருக்கு. பொதுவாக செவ்வாய்க்கிழமை கடன் அடைச்சா நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுடைய கடனை அடைத்தால், அதுவும் குறிப்பாக நல்ல ஹோரை பார்த்து செவ்வாய் ஹோரை பார்த்து அடைச்சிங்கன்னா உங்களுக்கு அக் அக்ரு அக்ருவான கடன்லாம் அடைஞ்சு உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். செல்வாக்கு மட்டும் இல்லைங்க, பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு உயர் வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு தன வருமானம் ஏற்படும். ஆனால் அதுக்கேற்றாற் போல செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் அல்லது வெளிநாட்டு பிரயாணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்கள் குடும்பத்தாரின் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கடன் சார்ந்த அலைச்சல், ஆரோக்கியம் சார்ந்த அலைச்சல் அல்லது உங்களுடைய எதிரிகளின் தொல்லைகளை சமாளிக்கிறதுக்காக அலைச்சலை சந்திப்பீங்க. ஆனால் எதிரிகள் தோல்வியுறுவார்கள். உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை ஏற்படும். எதிர்பாலினத்தவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சுப செலவுகளை ஏற்படுத்தும்.
கடக ராசி. ராசிநாதன் லாபஸ்தானத்துல யோகாதிபதி குருவோட சேர்ந்து இருக்கிறது இன்னைக்கு பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. தனலாபம், திரவிய லாபம், பொருள் லாபம், உத்தியோக லாபம், வியாபார லாபம்னு எல்லா விதமான லாபத்தையும் பெருக்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். மூத்த சகோதரர்களின் ஆலோசனை உங்களுக்கு பக்க பலமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்தில் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் அல்லது உங்களை வந்து காழ்ப்புணர்ச்சியோடு செயல்படுறவங்களிடையெல்லாம் உங்களுடைய அணுகுமுறையின் காரணமாக அதை மாற்றக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அவர்களே வெட்கி தலைகுனியக்கூடிய வகையில் நீங்கள் செயல்படுவீர்கள். அதனால் உங்களுக்கு பெருமைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய பண வருமானத்தில் இருந்த சங்கடங்கள் விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். முன்கோபம் சற்று அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோபத்தில் வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா சிக்கல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அனுகூல பலன்கள் ஏற்படும். குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளுடைய மேல் படிப்பு, குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு பெருமிதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப சூழ்நிலை, அதாவது கணவன் மனைவி உறவு, மாமனார் மாமியார் உறவு, இதுல எல்லாம் கொஞ்சம் நிதானமா இருங்க. உங்களுடைய எரிச்சலையோ விரக்தி மனப்பான்மையோ அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. இன்னைக்கு விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு நிம்மதி போயிடும். இன்று உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சிம்ம ராசி. தசமஸ்தானத்துல குரு சந்திரன் சேர்க்கை மனோபலத்தை தரக்கூடிய வகையில நல்ல செய்திகள் வருவதற்கு யோகம் இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். செலவுகள் அதிகரிக்கும். அதாவது விரையாதிபதி உச்சமா இருக்கிறதுனால வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுக்கு செலவுகளும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியான முதலீடுகள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அரசாங்க வகையில உதவிகள், எதிர்பாலினத்தவர்கள் வகையில உதவிகள், கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க நன்மதிப்பு ஏற்படுதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுனால உத்தியோக மேன்மை ஏற்படும். தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். சுக அனுபவங்கள் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் இடத்துல இருக்கிற கேதுவுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு மேன்மைகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. தொழில் சிறக்கும், உத்தியோக மேன்மை ஏற்படும். குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இன்று தன வருமானம் ஏற்படக்கூடிய சிறப்பான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்களே அரசு பதவியில் இருந்தாலோ இல்லை அரசு பதவியில் இருக்கிற ஒரு நபர் மூலமாகவோ உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்குண்டான யோகம் ஏற்படும். தொழில் முறையில முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் சார்ந்த விஷயங்கள் முடிவுக்கு வரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை. அதே சமயம் புதிய கடன் வாங்குவதற்கும் வாய்ப்பு ஏற்பட்டதுன்னா அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. அதை வாங்கி தூபர் தண்டி செலவு பண்ணிடாதீங்க.
உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயமோ இல்லை தந்தையுடைய வேலை விஷயமோ பிஸ்னஸ் விஷயமோ ஏதோ ஒரு விஷயத்துல அவருக்கு முன்னேற்றம் ஏற்படுறதுனால உங்களுக்கு பெருமிதம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கு. உங்கள் தந்தைக்கு அரசியல் துறையில ஒரு பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேன்மைகள் சந்தோஷங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். கன்னி ராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை தந்தை வழியில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தை தந்தை செய்யக்கூடிய பிஸ்னஸை இன்னைக்கு நீங்க எடுத்து பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. தந்தையின் வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது தந்தை பாதை, தந்தை அடியொற்றி நடப்பதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமா இருக்கு. உத்தியோக ரீதியாக சில குழப்பங்கள் இருந்ததுன்னா அந்த குழப்பங்களை நிதானத்துடன் பேசி தீர்த்து கொள்வது நல்லது. இன்று உங்களுக்கு காரிய வெற்றிக்காக அலைச்சல் ஏற்பட்டதுன்னா அது சாதகமான பலன்கள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலுவல் ரீதியாக அலைச்சல்கள் அல்லது வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. விரையாதிபதி சூரியன் தசமஸ்தானத்துல சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதுனால அனாவசியமான அலைச்சல் ஏற்படும். இந்த அலைச்சல்னால உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. ஆனா இன்னைக்கு அலைச்சல் உங்களுக்கு ஒரு படிப்பினையை கொடுக்கும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வரக்கூடிய யோகம் இருக்கு. ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மன தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் தைரியத்தையும் தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அலுவல் ரீதியாக சில குழப்பங்கள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உங்களுடைய வார்த்தைகள் உங்களுடைய கௌரவத்தை பாதிக்காம பாதிக்காத மாதிரி பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. துலாம் ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். ஆனா பண வருமானத்துல தொய்வு இருக்காது. சந்திராஷ்டமம்னா உடனே எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்க, நமக்கு குடும்பத்துல சண்டை வரும் அப்படின்ட்டு. சண்டைங்கிறது வந்து குடும்பத்துல மட்டும் இல்லை, வெளியில போனாலும் சரி தேவையில்லாம நக்கல் நையாண்டி பேச்சுக்களை தவிர்த்தாலே போதும். ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு உங்க வார்த்தைகளால அல்லது பண விஷயத்தினால சொன்ன சொல் காப்பாற்ற முடியாத விஷயத்தினால ஏதோ ஒரு இடத்துல அவமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசும் வார்த்தையும் சம்பந்தம் இருக்காது. நீங்க மனசுல ஒண்ணு நினைப்பீங்க, இப்படி சொல்லணும் அப்படின்னு. ஆனா அதுக்கு நேர்மறையா வார்த்தையை பயன்படுத்தி பதம் தவறாக பயன்படுத்துவதன் மூலமாக உங்களுடைய கௌரவம் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பணியாற்றுபவர்களின் செயல்பாடுகளை விமர்சனம் செய்வதன் மூலமாக தேவையற்ற பேச்சுக்களை பேசி உங்களுக்கு சங்கடத்தை வரவழைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. உடன் பிறந்தோரின் ஆலோசனை உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஆனா இன்னைக்கு உங்களுக்கு வார்த்தைகளால் குழப்பங்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை ஆற்றல் கொண்ட நபர்கள் உங்களுக்கு நெகட்டிவான விஷயத்தை சொல்லி தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு எதிர்மறையாக இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்க நார்மலாக இருந்தாலும் இன்னைக்கு நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் குடும்ப நிம்மதியை குலைக்கக்கூடிய வகையில் இருக்குது. உடன் பணியாற்றுபவர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தாமல் இருப்பது நல்லது. அதை சொல்ற சொல்லக்கூடிய விதத்தில் சொல்லணும். அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அது சக் சிக்கலை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல ஒரு விதமான தடுமாற்றம், ஆரோக்கியத்தில் குழப்பம் போன்ற சங்கடங்களால் செயல்பாடுகளில் மந்தத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏட்டிக்கு போட்டியா முன்னுக்கு பிறனா மு செயல்படுவீங்க. முன்னுக்கு பிறனா வார்த்தைகளை விட்டு உங்களுடைய குடும்பத்துல தேவையில்லாத விமர்சனங்களை ஏற்படுத்தி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசி, சப்தமஸ்தானத்துல குரு சந்திரன் சேர்க்கை, நல்ல நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். பெரிய மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கும். உங்களுக்கு அவர்களால் ஆதாயம் ஏற்படும். ஏழாம் இடத்துல கஜகேசரி யோகம் இருக்கு. ஏழாம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை, இதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் ஒரு ஒரு வாரம்தான், ஒரு எட்டு நாள் உங்க ராசிநாதன் செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு வரும்பொழுது குருமங்கள யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால அந்த வரக்கூடிய நல்ல விஷயங்கள் இன்னையத்திலேருந்தே தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பதவி சார்ந்த விஷயங்களில் இருந்த இழுபறி நிலைமை மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. படிப்பு சார்ந்த தொழில் செய்பவர்கள், படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேன்மைகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வரும். கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு சூரியன் சுக்கிரனின் பார்வை இருக்கிறதுனால இனிமையாக பேசினாலும் குத்தல் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய யோகமான நாள். நீங்க எதிர்பார்க்கிற விஷயம் நடக்காம இருக்குன்னா அதை நடத்தி காட்டக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு வரும். மனோபலம் அதிகரிக்கும். கஜகேசரி யோகம்ங்கிறது வந்து அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. ஒரு யானை பலம் உங்ககிட்ட வந்த மாதிரி அப்படிப்பட்ட ஒரு நபர் உங்களுடன் தொடர்பு கொண்டு உங்களுக்கு பக்க பலமாக செயல்படுவதற்கு தயார் அப்படிங்கிறத சொல்லுவார். அதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா புதிய தொழில் துவங்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபார அனுகூலம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவுல இருந்த குழப்பங்களை நிவர்த்தி செய்வதற்குண்டான யோகம் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பாக்யாதிபதி உச்சம் பெற்றிருப்பதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் வந்து சேருவதற்குண்டான யோகம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா உழைக்கணும். நீங்க உழைச்சாதான் உங்களுக்கு சந்தோஷம், உழைச்சாதான் உங்களுக்கு வருமானம், உழைச்சாதான் உங்க ஆரோக்கியம் மேம்படும். உழைக்கலை அப்படின்னா ஆரோக்கியத்துல சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இன்னைக்கு உழைப்பதற்குண்டான முயற்சிகளில் உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய சக பணியாளர்கள் அல்லது உங்களுடைய மென்டார் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாரு. அதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
தனுசு ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை. கடன் உதவிகள் கிடைப்பதற்குண்டான நல்ல வாய்ப்பு இருக்கு. கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளும் கடனை வசூல் செய்வதற்குண்டான முயற்சிகளும் இன்று திருடமாக செய்வதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு முடிவுரை எழுதக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இனிமையான வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எட்டாம் இடத்துல புதன் இருக்காரு. எதிரிகள் பலம் பலமற்று இருப்பார்கள். அதனால கவலைப்பட வேண்டாம். தசமஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் முறையில சில தேவையற்ற சஞ்சலங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் குருவின் பார்வை பலத்தினால் தொழில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் உதவிகள் சாதகமான வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீங்க கடன் கொடுத்திருந்தீங்கன்னா அதுலேருந்து வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்தில் உங்களுடைய குடும்பஸ்தானம் வலுப்பெற்றுகின்ற காரணத்தினால சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். வீண் அலைச்சல் மட்டும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குலதெய்வ வழிபாடு செய்வதற்குண்டான முயற்சிகள் இருக்கும். அல்லது ஆன்மீக நாட்டத்தின் காரணமாக கோயில் குளங்களுக்கு சென்று வருவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அலைச்சல் இருந்தாலும் அது உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கு. மனசை சாந்தமாக வச்சுக்கிட்டீங்கன்னா மனோபலம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்கள் அல்லது வாழ்க்கை துணையின் தவறுகளை பெரிதுபடுத்தாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா சந்தோஷமா இருப்பீங்க. தேவையற்ற குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகாமல் இருப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நீங்க செய்யாத தப்ப உங்க பேர்ல குற்றம் சுமத்தி உங்களை பலிகடா ஆக்கிறதுக்கு சில பேர் முயற்சித்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் குறிப்பா உங்களுடைய மேலதிகாரிகளே அதற்கு செயல்படுகிறார்கள். அதனால சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக சக பணியாளர்களின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தந்தையுடனும் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் செயல்பாடுகளை நீங்கள் தேவையில்லாத விஷயத்துக்கு குறுக்கிட்டீங்கன்னா அது அவருக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தி உங்களுக்கும் அவருக்கும் ஏழாம் வருத்தத்தை ஏற்படுத்தும், மன வருத்தத்தை ஏற்படுத்தும். மகர ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை. குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலைகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் முதலீடுகள் செய்வதன் மூலமாக உழைப்புக்குண்டான நேரமாக இருக்கும். உழைப்பின் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்று மருத்துவ உதவியின் மூலமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த பிரச்சனைகள், அரசாங்கம் சார்ந்த பிரச்சனைகள்ல சற்று கவலை இருந்ததுன்னா அந்த கவலையை போக்கக்கூடிய வகையில் நல்ல செய்திகள் வரும்.
மனசுல தைரியத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் இடத்துல சனி இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. நிதானமா பேசினா காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வரும். உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அரசாங்க வகையில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி அபவாத பெயரிலிருந்து விடுபடுறதுக்கு உண்டான முயற்சியில் குரு சந்திரன் சாதகமாக செயல்படுவாங்க. அதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா மேலும் நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன் பணியாற்றுபவர்களின் தவறுகளை நீங்கள் கண்டும் காணாமல் இருப்பதை தவிர்த்து அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை திருத்துவதற்கு முயற்சி பண்ணுங்க. ஆனால் அதை பிராபல்யப்படுத்தாதீங்க. அவர் அப்படி பண்ணிட்டார் இப்படி பண்ணிட்டான்னு டமார் அடிக்காதீங்க, ப்ரமோட் பண்ணாதீங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு பதவி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் உங்களுடைய சொத்து விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தேவையற்ற பேச்சுக்கள் வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நன்மைகள் அதிகரிக்கும். பெரிய மனிதர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகமான நாள். கும்பராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை. தொழில் முயற்சியில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சனி ஜ ராசியிலேயே வக்கரகதியில் இருக்காரு. இதனால தொழிலில் மாற்றங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஸ்திரத்தன்மை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்தில் மாற்றங்கள் ஏற்படும். வீடு மனை சார்ந்த அடமான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மனோபலம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தாயாருடனான மனஸ்தாபத்தை விலக்கி அவருடைய ஆலோசனை கேட்டு செயல்பட்டால் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்குகளில் இருந்து வந்த குழப்பங்கள் தீருவதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் உடன் பணியாற்றுபவர்களின் தவறுகளை நீங்கள் சொல்லக்கூடிய விதத்தில் சொன்னீங்கன்னா திருப்பி திருத்திக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும். நீங்கள் குற்றம் சாட்டுவதை போல பேசினா அது உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தி சிக்கலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தைகளில் கவனமாக இருந்தால் வெற்றிகள் கூடக்கூடிய யோகமான நாள். தொழில் வளர்ச்சி ஏற்படும். உங்களுடைய எதிரிகள் கூட உங்களுக்கு அடங்கி இருப்பார்கள். புதிய எதிரிகளை உருவாக்கி கொள்ளாமல் பார்த்து கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். மீன ராசி. ஐந்தாம் வீட்டு அதிபதி சந்திரன் மூன்றாம் இடத்துல உச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால குழந்தைகளால் சந்தோஷம், உடன்பிறப்புகளால் சந்தோஷம், குலதெய்வ வழிபாடு செய்வதற்குண்டான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தன வருமானம், குடும்ப சந்தோஷம் ஏற்படுத்தும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக உதவிகள் கிடைத்து அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். தந்தையின் மூலமாக ஆலோசனைகள் கிடைச்சதுன்னா அது உங்களுக்கு மனோபலத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. தொழில் முதலீடுகளுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாக்குவாதங்களை தவிர்த்தால் மன நிம்மதி ஏற்படும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கோ அல்லது உங்களுடைய நண்பர்களுடன் பொழுதை கழிப்பதற்கோ வாழ்க்கை துணையுடன் பொழுதை கழிப்பதற்கோ இன்று சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பண தேவைகள் பூர்த்தியாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்துல, வீடு தொடர்பான விஷயத்துல இருந்த அரசாங்க தொல்லைகள் விலகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
ஓ.